வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். பிரதோஷம் அப்படின்னா பாவங்களை போக்கக்கூடிய ஒரு வேலை அப்படின்னு பொருள்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பிரதோஷம் சனிக்கிழமையில் சனி பிரதோஷமாக வருது. ஆவணி மாத முதல் நாள் அன்னைக்கு துவங்கும் இந்த சனி பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த அற்புதமான நாளில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு எளிய பொருளை சிவன் பெருமானுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம், சிவன் கோவிலில் இருக்கும் எம்பெருமான் ஈசனுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, சிவபெருமானின் ரகசிய சூட்சம மந்திரத்தையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது முதல்ல ஆழக்கால விஷம் தோன்றியது அப்படிங்கிறது கதை இருக்கு. தேவர்கள் உட்பட உலகத்தில் உள்ள எல்லாருமே அந்த ஆழக்காலத்தின் வெம்மையை தாங்கிக் கொள்ளவே முடியாமல் தவித்தாங்களாம். அப்போ கருணை மனம் கொண்ட சிவபெருமான் ஆழகால விஷத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது கதை. சிவபெருமானின் கருணைக்கு நன்றி செலுத்த தேவர்கள் சென்ற பொழுது நஞ்சு உண்ட விஷத்தை உண்ட பரமனின் மூச்சு காற்றுப்பட்டு தேவர்கள் எல்லாருமே மயங்கி விழுந்துட்டாங்களாம். தேவர்களை காப்பாற்றுவதற்காக நந்தி தேவர் அந்த நச்சு காற்றை உள்வாங்கி தூய காற்றை வெளியிட்டார் அப்படிங்கிறது கதை. அதனால் தேவர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்தனர் அப்படின்னும், வளர்ப்பிறை தேய்பிறை ஆகிய திரியோதசி திதிகளில் எல்லா சிவ ஆலயங்களிலும் பிரதோஷ பூஜை நடைபெறுது. மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள இந்த நேரம்தான் பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் நந்தியம் பெருமானையும் வழிபடுவதன் மூலம் எல்லாவித பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. சிவபெருமான் அந்த நஞ்சை உண்டு தேவர்களை காப்பாற்றியது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா தேய்பிறை திதி திரியோதசி கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி மகா பிரதோஷத்தில் விரதமிருந்து ஈஸ்வரனை வழிபட்டோன்னா சனியின் பிடியிலிருந்து விடுபடலாம் அப்படின்னும், எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி தோஷம் விலகும்.
இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 17ஆம் தேதி சனிக்கிழமை ஆவணி மாத பிறப்பன்னைக்கு வருது. இந்த மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு அபிஷேக ஆராதனைகளுக்கு தேவைப்படும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அதிலும் குறிப்பாக சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களில் ரொம்பவே உகந்ததான பால் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை உடனே விலகணும் அப்படின்னா பிரதோஷம் தோறும் பாலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அதிலும் குறிப்பாக பசும் பால் வாங்கி கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அபிஷேகத்தை உட்கார்ந்து கண்குளிர பார்த்து நந்தியம்பெருமானையும் வழிபாடு செய்து சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்திலையும் கலந்து கொண்டு எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். பாற்கடலை கடைந்த பொழுது தோன்றிய ஆழகால விஷத்தை கண்டு பயந்து நடுங்கிய தேவர்கள் அபயம் வேண்டி சிவபெருமானை அணுகுவதற்கு முன்பாக நந்தி தேவரை வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் பிரதோஷ வேளையில் முதல்ல நந்தி பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும், அதன் பிறகுதான் சிவபெருமானுக்கு நடைபெறும். அதனால் நந்தி தேவரை வணங்கி அவருடைய அருளை அன்று முழுவதுமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் நின்று சிவபெருமான் நடனம் புரிந்தார் அப்படின்னும், அதனால் நந்தி தேவரை வழிபட்டு விட்டு தான் அவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில் எம்பெருமான் ஈசனை வழிபட வேண்டும், தரிசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அருகம்புல் மாலையும் வில்வ இலைகளாலும் நந்தி தேவரை அலங்கரித்து நெய் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. இந்த பிரதோஷத்தை தவற விடாமல், அதுவும் சனிக்கிழமையில் வரும் இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாமல் எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நந்தியம்பெருமானின் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிவபெருமானின் ரகசிய சூட்சம மந்திரமும் தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற தாரக மந்திரத்தை அன்று நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய.